ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வெளியில் போகலான்னு தான் சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். இந்த வீடியோவோட லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ ஆனால் உங்களுக்கு போர் அடிக்காதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்க விஷயம் அப்படி உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். சரி ஓகே, எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதாவது இந்த வீடியோ எடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி நம்ம இன்றைக்கி போட்டுடலாம் நாளைக்கு போட்டுடலான்னு சொல்லி நினைக்கிறத அப்படியே இந்த வீடியோ போட முடியாமல் அப்படியே ஒன் மந்த் வரையில இழுத்துருச்சு. சரி இதுக்கப்புறம் நம்ம டிலே பண்ணிடக்கூடாது, நம்ம வியூவர்ஸ்க்கு போட்டுறணும் அப்படின்னு சொல்லி தான் களத்தில் குதிச்சுட்டேன். சரி ஓகே, அப்படி எங்கே நான் வெளியில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நான் வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட் தான். கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாயனூரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ரயில்வே கேட் தாண்டினோடனே மகாமுனீஸ்வர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. ஸோ அங்கே வந்து நான் போகணும், உங்கள்கிட்ட வந்து அது நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும் கோவில் உள்ளார பார்க்குறதுக்கு, நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பேன் இதுக்கு முன்னாடி வீடியோஸில். ஸோ நான் போயிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்லேயே அந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் போடுறதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து என்னை மன்னித்து விடவும். ஓகே சரி சரி நான் கொஞ்சம் ஏன்னா கோவில் தானே போகிறோம், அதனால் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக பார்த்துட்டிங்கன்னா நான் ரெடி ஆகிட்டேன். ஸோ இந்த ஜிமிக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் என்னோடய மேக்கப் ஐட்டம்னா அதில் இருக்கிறது ஐலைனரு, லிப்ஸ்டிக் தான். இதை தான் வந்து நான் மெயினாக வந்து யூஸ் பண்ணுவேன். மற்றபடி வேறு எதுவும் பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன். ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்கள்ட்ட ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருப்பேன், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிட்டேன். என்னோடய ஃபைனல் லுக் இது தான். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பொண்ணு பிள்ளை மாதிரி ஏதோ கொஞ்சம் ரெடி ஆகிருக்கேன். ம் சரி ஓகே, இப்போ நான் ரெடி ஆனது முடிஞ்சிருச்சா. அடுத்து வந்து என் அம்மாவை ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தலை சிக்காக இருக்குது, சிக்கு எடுத்து விட்டு போட்டு விடுமா அப்படின்னாங்களா. சரி ஓகேன்ட்டு அம்மா முடி கொஞ்சம் ஈரமாக இருந்ததா சரின்னு போனி டெய்லே போட்டு விட்டேன் அவங்களுக்கும். அவ்வளோதான், அவங்களே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இதோ எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து இந்த குங்குமம் வச்சு விட்றது, இந்த ஏதாவது வெளியில் ஃபங்க்ஷன் போகிற டைமில் அந்த சாரீலாம் இந்த ஃப்ளீட்லாம் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு அவங்கள ரெடி பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா வந்து பார்த்துட்டிங்கன்னா கிராமத்தாள், அந்த கால ஆள், அவ்வளோ பெருசாக எதுவும் டிப்டாப்பாக பண்ணிக்கணும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்களா. ஸோ நான் அதில் மும்முரம் எடுத்து கொஞ்சம் அப்படியே ரெடி பண்ணி விடுவேன். சரி ஓகே, ரெண்டு பேருமே ரெடி ஆயாச்சு, அப்படியே கிளம்பியாச்சு. இதோ கேட் வர போட்டாங்க. இதோ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, இதுதான் அந்த மகாமுனீஸ்வர் கோவில். ஸோ இங்கே போகிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ அப்புறம் கேட் போட்டனால அப்படியே எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த ட்ரெயினும் வந்துருச்சா. ஸோ ட்ரெயின் போனதுக்கப்புறம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். இங்கே வந்தாலே அதுதான் ஒரு இஷ்யூ. ஸோ அப்புறம் எல்லாம் டிராஃபிக்லாம் கிளியர் ஆயிடுச்சு, கோவிலுக்கு வந்தாச்சு. அவுட் சைட் பாருங்க எவ்வளோ லென்த்தாக இருக்குன்ட்டு. கொஞ்சம் உள்ளார பார்க்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக தான் இருக்கும்.
என்னடா நானா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இங்கனையே இருந்து நம்ம இவ்வளோ வருடங்களாக இருந்து நம்ம இந்த கோவிலுக்கு போகாமல் இருந்திருக்கோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இந்த கோவிலுக்குள்ளார போய் அதை சுற்றி பார்க்குற வரலும் இருந்துகிட்டே இருந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே இந்த கோவிலுக்குள்ளார வர்றது. பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு இடமும் அழகாக சுற்றி காட்டுறேன். கரெக்டாக நாங்கள் வந்திருந்த நேரம் வந்து ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஸோ இங்கே வந்து ஃபங்க்ஷனும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து எதுவுமே வந்து ஃபீஸ்லாம் எதுவுமே பே பண்ண தேவையில்ல, எல்லாமே ஃப்ரீ தானா. கரண்ட் பில் சார்ஜு, அதுக்கப்புறம் வந்து இதை நம்ம யூஸ் பண்ணதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த க்ளீனிங் சார்ஜு, இது மட்டும் தானா. பெருசாக வாடகைலாம் எதுவுமே கேட்குறது கிடையாது. ஸோ இங்கே பாருங்கள், ஓல்டு அந்த அம்பாசிடர் அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறதுக்கே எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. என்னடா ஏதோ ஒரு மியூசியத்துக்குள்ளார என்ட்ரான மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். சரி ஓகே அப்படின்னு எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. சரி நம்மளுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு கண்டென்ட் கிடச்சிதுன்னு தான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், கண்ணாடி கிளாஸ் போட்டு உள்ளுக்குள்ளார ஒரு சில அவங்க பர்சனலாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கோவிலை கட்டினது ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும்தான். ஸோ அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வச்சுருப்பாங்களாட்டத்துக்கு. அப்புறம் அங்கே வந்து உள்ளார ஒரே ஒரு சாமி மட்டும் இருந்தாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. உங்களுக்கு அப் டு பாட்டம் ஃபுல்லாக அந்த இதை வந்து சுற்றி காமிச்சிருப்பேன். ஸோ அதனால தான் வீடியோ லென்த்து கொஞ்சம் அதிகமாக போயிட்டுருக்கு. சரி, இந்த இங்கே வாடகை எதுவுமே இல்லாதனால இங்கே வந்து ஃபங்க்ஷனும் கண்டக்ட் பண்ணியிருக்க பண்ணலாம். ஸோ எந்த ஒரு இஷ்யூ இல்லை. நான் எனக்கு இது பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, அச்சோ இதை மிஸ் பண்ணிட்டோமே, இதுக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா என் அக்காவோட மேரேஜை இங்கேயே வச்சுருக்கலாமே அப்படின்னு வந்து எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், அந்த ஓல்டு டைமில் இருந்த அந்த கார்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இருந்துச்சு. இந்த கார் பேர்லாம் எனக்கு என்னன்னு எனக்கு சரியாக தெரியலப்பா. என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், உட்காரதுக்கான சேர்ஸு எல்லாமே அங்கே இருக்குது. ஃபேன் ஃபெசிலிட்டிஸு எல்லாமே அங்கே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபங்க்ஷன் வைக்கணும்னா சூப்பராக கண்டக்ட் பண்ணலாம், எந்த ஒரு இஷ்யூ இல்லை. அப்புறம் இந்த ட்ரெயினோட இன்ஜின் பார்த்துட்டிங்களா, இது அந்த காலம், இது வந்து ஊட்டி ட்ரெயினா இல்லை நீராவி ட்ரெயினா ஏதோ சம்திங் எனக்கு என்னன்னு சரியாக தெரில. ஆனால் பழங்கால ஒரு அந்த மாடல் அது மட்டும் எனக்கு ஃபுல்லாக தெரியுது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக டைனிங் ஹால் தான், சாப்பிட்றதுக்கான இடம். அந்த விசேஷம் வைக்கிறவங்கள அவங்க வந்து சாப்பாடு வந்து இந்த சைடில் தான் போடுவாங்க. சுற்றிலும் மூணு சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா சாப்பாடு வைக்கிற இடம். சாப்பாடு வைக்கிற இடம் நல்லா இன்னும் பெருசாக இருக்குது. ஸோ அதுவும் ஓகே. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இதாக இண்டிவிஜுவலாக வந்து ஒவ்வொரு இது வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சிலை, அதாவது சிங்கம் சிலை, இந்த சாமி சிலை. இங்கே பாருங்கள், ஏதோ நிறைய இசைக்கருவிகள் வச்சு நடனம் ஆடுற மாதிரி, வாசிக்கிற மாதிரி, பெரிய சைஸு கூஜா. ஸோ இதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே பழங்கால ஏதோ ஒரு மியூசியத்துக்குள்ளார போன ஒரு ஃபீல் தான். இங்கே பாருங்களேன், வுட்டில் என்ன மாதிரி அழகாக ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு.
ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் மகாமுனீஸ்வரர். உங்களுக்கு இப்போதைக்கு சாம்பிள் காமிச்சிருக்கேன், உள்ளார போய் நல்லா காட்டுறேன். பிரம்மாண்டமாக ஹைட்டாக இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு சிலைகள் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், யானை சிலையெல்லாம். ஸோ கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏதோ தியான சாலைக்கு போன ஒரு ஃபீல் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். ரொம்ப அமைதியாக, சைலண்ட்டாக, ஒரு மாதிரி நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சொன்னேன்ல இந்த டைனிங் ஹால் பெருசாக இருக்கும்ன்ட்டு. இந்த சுற்றிலும் கோவிலை சுற்றிலும் இருக்க எல்லா இடமும் வந்து டைனிங் ஹால் தான். இங்கே பாருங்கள் மிரர். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கே உண்மையாலுமே வந்துட்டிங்கன்னா நல்லா இருந்துச்சு எனக்கு. ஐயோ, இங்கே நம்ம ஊருக்கு ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இவ்வளோ பெரிய சூப்பரான இடம் இருந்திருக்கே, இங்கே நம்ம வராமல் போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் என் மைண்டுக்குள்ளார அதை சுற்றி பார்க்கும்போது ஓடிக்கிட்டே இருந்தது. என் அம்மாக்கிட்டையும் பேசிக்கிட்டே வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த கோவில் கட்டுறதுக்கு எங்கள் அம்மா வந்து அப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து மணல் எடுத்துகிட்டு இருந்தாங்க இல்லையா மாட்டு வண்டியில். ஸோ இந்த கோவில் கட்டுறதுக்கு எங்கள் மாட்டு வண்டியில் இந்த கோவிலுக்கு வந்து மணலும் அடிச்சிருக்காங்க எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்காருன்ட்டு. பயங்கரமாக இருந்துச்சு. சப்பா நிமிர்ந்து பார்க்குற மாதிரி தான் இருந்தாங்க. அந்த அந்த சிலை வந்து அவ்வளோ பெருசாக பார்த்துட்டிங்கன்னா இருந்துச்சு. பாருங்களேன், உங்களுக்கு காட்டுறேன். பார்த்துட்டிங்களா எவ்வளோ பிரம்மாண்டமாக ஹைட்டாக இருக்குது பாருங்களேன் சுவாமி. ஸோ இதை பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது மட்டும் இங்கே இல்லை, இன்னும் நிறையா சிலைகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுற்றிலும் வச்சுருந்தாங்க. எனக்கு அதுதான் இன்னும் பிரமிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு இருந்தது. ஸோ அந்த பெரிய சிலையை சுற்றிலும் அவ்வளோ சிலைகள், அவ்வளோ சுவாமிகள். அந்தந்த சுவாமி ஸ்டாச்சுக்கு நேராக மேலே பார்த்துட்டிங்கன்னா அவங்க என்ன சுவாமிங்கிற அந்த நேமெல்லாம் கூட பார்த்துட்டிங்கன்னா இருந்தது. வாங்க உங்களுக்கு இண்டிவிஜுவலாக என்னென்ன சுவாமி இருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோ எடுத்திருக்கேன், அதையும் வந்து அட்டாச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த சென்டரில் அந்த ப்ளூ கலரில் இருக்காங்கல்ல, இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அதோட இவங்களோட வம்சாவளி தான் இந்த கோவில் வந்து கட்டினாங்க. அவங்க ஃபேமிலியாக வந்து ஏதோ ஒரு குஜராத்தோ எங்கேயோ சம்திங் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டாங்க. என்னன்னு எனக்கு ப்ராப்பராக தெரில. இவங்க வந்து கனவுல சொல்லி இந்த மாதிரி கோவில் வந்து கட்டணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து பார்த்துட்டிங்கன்னா கட்டியிருக்காங்க. அவங்களோட நேம்லாம் பார்த்துட்டிங்கன்னா கீழே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டிங்கன்னா எடுத்திருந்தேன். ஓவரால் பார்க்குறதுக்கே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ரொம்ப சைலண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஒரு நம்ம கோவிலுக்கு போகிறது வந்து எதுக்கு போவோம்? ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கணும், ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் தோன்றணும் அப்படிங்கிறது தானே. அது எல்லாமே இந்த கோவிலில் எனக்கு ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வேர்ட்ஸால் எக்ஸ்பிளைன் சரியாக எனக்கு பண்ண வரமாட்டேங்குது. நான் பேசுகிற அந்த ஆதங்கத்திலே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கோவில் எனக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்தது அப்படிங்கிறத. ஸோ நல்லா எனக்கு பிரம்மாண்டமாக பிரமிப்பாக தான் பார்த்துட்டிங்கன்னா இருந்துச்சு.
அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த சந்தன குங்குமம் வைக்கணும் வைக்கிறதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பர்டிகுலராக ஒரு பிளேஸ் வச்சுருக்காங்க. ஸோ சாமி கும்பிட்டு நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம், கையில் ஃபோன் இருந்தால் ஃபோனை வச்சு பார்ப்போம், இல்லைன்னா கோவில்லே இண்டிவிஜுவலாக கண்ணாடி இருக்கும் அதை வச்சு பார்ப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி அதுக்குன்னே ஒரு செட்டப் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு மிரர் வச்சுருக்காங்க. நீங்கள் கண்ணாடி பார்த்து ஜா தாராளமாக உங்கள் ஃபேஸை அழகாக வச்சு காட்டிக்கிறதுக்காக அழகாக வந்து வியர் அதாவது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க அந்த ஒரு இடம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு சுவாமிக்கு நேராகவும் ஒவ்வொரு அந்த சுவாமியோட பேர் வந்து இருக்கும் பாருங்களேன். அதை அப்படியே படிங்க. நான் வீடியோ எடிட் பண்ணுற ஆப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு சரியாக அது குட்டியாக காட்டும் அந்த வியூ பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் எனக்கு லெட்டர்ஸ்லாம் ப்ராப்பராக தெரியல. ஸோ அதனால் நான் ஒவ்வொரு சுவாமிக்கிட்டையும் அவங்களோட அந்த இதை காமிச்சிட்டு அப்படியே பேரையும் காமிக்கிறேன் பாருங்கள். ஏதோ யாகம் பண்ணுறதுக்கான ஒரு இது செட்டப்பும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஓகே. I think இந்த கோவில் இது பண்ணியிருக்கப்போ யாகம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த செட்டப் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோவில் பல வருடங்களுக்கு முன்னாடியே, நான்லாம் ஸ்கூல் சின்ன வயசாக இருக்கும்போதே, அதாவது நான் ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கையிலே கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் I think. So அப்படி தான் எங்கள் அம்மா சொன்னாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ சிலைகள். நம்ம வந்து அங்கங்கே ஒவ்வொரு கோவில் ஒவ்வொரு சுவாமி, நம்ம ஃபேமஸான சுவாமி நேமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி எல்லா சுவாமியோட ஸ்டாச்சு இங்கே இருந்தது. ப்ளஸ் அவங்களோட நேம் எல்லாமே இருந்தது. எல்லாமே அழகாக அலங்கரிச்சிருந்தாங்க. என்னடா இப்படி எல்லா சுவாமிகளும் ஒரே இடத்துல, ஐயோ எனக்கு அது அதுதான் எனக்கு இன்னும் பிரமிப்பாக இருந்தது. அந்த பெரிய அந்த மகாமுனீஸ்வரர் சிலையை தாண்டி சுற்றிலும் அவ்வளோ சிலைகள் இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு சுவாமியையும் ஒரு கோவிலில் எப்படி அலங்கரித்து வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப பார்த்துட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம இதில் பார்த்துட்டிங்கன்னா நிறையா பேரோட குலதெய்வங்கள்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே இடம் பெற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ சுவாமிகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருந்தாங்க. ஸோ இந்த கோவிலை சுற்றிலும் நாலு பக்கமும் பார்த்துட்டிங்கன்னா அந்த வழிகள் இருக்குது. ஸோ எந்த வழியில் வேணுமாலும் நம்ம வரலாம். ஆனால் ரெண்டு வழிகளை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, என்ட்ரன்ஸில் வந்து அதுக்கு நேராக ஒரு வழி ஓப்பன் ஆகிருக்கு. அப்புறம் சுவாமி வந்து கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த வழி ஒரு பார்த்துட்டிங்கன்னா ஓப்பனில் இருக்குது. சரி ஓகே, எனக்கு தெரிஞ்சு எனக்கு நேரில் பார்க்குறதுனால எனக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரமிப்பாக இருந்துச்சு. ஆனால் வீடியோவில் உங்களுக்கு அந்த அளவுக்கு என்னால் கவர் பண்ண முடிஞ்சுதான்னு எனக்கு சரியாக தெரியல. வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நேரில் பார்த்த எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சிச்சு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த சைடில் உங்களுக்கு எப்போயாவது ட்ராவல் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷனோ இல்லை இந்த சைடில் நீங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிற மெம்பர்ஸாக இருந்தால் இந்த கோவில் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் விசிட் பண்ணலை அப்படின்னா வந்து ஒரு டைம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது நவகிரகங்கள்லாம் கூட இருந்தாங்க. ஸோ ஓவரால் நிறைய சுவாமிகள், மெஜாரிட்டி இந்த கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கக்கூடிய எல்லா சுவாமிகளையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளால் இங்கே வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா நல்லா எல்லா சுவாமிகளையும் வச்சுருந்தாங்க.
ஸோ அது இல்லாமல் நம்ம இன்னொரு இதில் ஹைலைட் என்னென்னா விசேஷமும் நம்ம இங்கே கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி ஒரு விசேஷம் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த கோவில் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மூலமாக இன்னொரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கோவிலுக்கு நான் எப்போ போயிட்டு வந்தேனோ அப்பத்துலேருந்து என் அக்காட்ட சொல்லிட்டேன், நம்ம ரணதீரனுக்கு வந்து காது குத்து இங்கே தான் வைக்கணும் அப்படின்ட்டு. அதாவது இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸில் எங்கள் ரணதீரனுக்கு, அதாவது எங்கள் அக்கா பையனுக்கு வந்து காது குத்து பண்ணலான் இருக்கோம். அது வந்து எங்கள் குலதெய்வமான ஸ்ரீரங்க ரெங்கநாதர் அங்கே சன்னதியில் தான் போயிட்டு பண்ணலான் இருந்தோம். ஆனால் எப்போ இந்த கோவிலை வந்து பார்த்தோமோ அப்போயே நான் டிசைட் பண்ணிட்டேன் இங்கே வைக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் என் அக்காவும் டபுள் ஓகே சொல்லிட்டா. ஸோ அதனால் அதாவது எங் என்னடா எங்கள் அக்கா வீட்டு சைடில் வந்து காது குத்தலையா, எப்படி உங்கள் சை வீட்டு சைடில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட்டு க்ரியேட் ஆகும். அதாவது என் அக்கா வீட்டு சைடு வந்து நாத்திகவாதிகள், அவங்க வந்து பெரியார் கட்சி அவங்க மாமனார். ஸோ அதனால் கோவில் எல்லாம் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் எங்களோட இதுக்காக நாங்கள் வந்து இங்கே கண்டக்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அதான் ரீசனும் கூட. ஸோ அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றிலும் சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் வரும்போது அப்படியே இன்னொரு வே வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதாவது இப்போ கோயிலுக்குள்ளார நான் என்ட்ரு ஆனவுல அதுக்கு நேர் அப்படியே பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா இந்த வே இருக்குது. அதாவது சமைக்கிறதுக்கான அந்த விசேஷம் பண்ணால் சமைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அந்த ப்ளூ கலர் ஷெட்டு மாதிரி இருந்ததுல அங்கே தான் சமைச்சு உள்ளார வந்து அந்த டைனிங் செட்டப் இருக்குல்ல, அங்கே தான் வந்து சாப்பாடு போடுற மாதிரி விசேஷம் பண்ணால். ஸோ அதுலேயே அப்படியே கொஞ்சம் நடந்து வந்தோம்னா இந்த பிள்ளையார் கோவில் வந்து இருக்குது. இந்த பிள்ளையார் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆத்தோரமாக தான் அமைஞ்சிருக்காங்க. மேக்ஸிமம் பிள்ளையார்னாலே ஆத்தோரமாக தானே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செட்டப்பில் தான் இதை இவங்க இருக்காங்க. ஸோ இது வந்து ஆறுன்னு சொல்ல மாட்டாங்க, எங்கள் சைடில் காவேரியாக இருக்கனால வாய்க்கால் தான் சொல்லுவோம். ஸோ இந்த வாய்க்கால் கரையோரமாக இந்த அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி படித்தொடை இருக்குது. நாங்கள் இங்கே தான் எங்கள் தம்பிக்கு மொட்டை அடிச்சுட்டு அவனை குளிப்பாட்டுறதா இருந்தால் குளிப்பாட்டிட்டு அப்படியே அந்த சன்னதியில் போய் கா காது குத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்குறதுக்கு வியூ பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருந்துச்சு. மீனெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஓடிட்டு இருந்ததா. சரி எப்படி கால் நனைக்காமல் போகிறதுன்னு அழகாக கால் நனைச்சி கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வாய்க்கால் வந்து பார்த்துட்டிங்கன்னா காவேரி ஆறுலேருந்து பிரிஞ்சு வருது. அதாவது மாயனூர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த வாய்க்கால் பிரியறதுக்கான ஒரு இடம் காவேரி ஆற்றுலேருந்து. ஸோ அந்த பிரிஞ்ச உடனே இந்த கோவிலுக்கு தான் வருது. இதுக்கப்புறம் தான் மற்ற இடத்துக்குலாம் போகும். ஸோ அதனால் காவேரியிலேருந்து பிரிஞ்சு வர ஃபஸ்ட்டு ஸ்பேஸே வந்து இந்த இடம் தான். ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருந்துச்சு அந்த வியூ பார்க்குறதுக்குலாம். உங்களுக்கு வந்தீங்கன்னா இங்கே உண்மையாலுமே நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த கோவில் இருக்குது, ஆத்தோ கரையோரமாக, அதாவது காவேரி கரையோரமாக செல்லாண்டியம்மன் கோவில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து அம்மா பார்க் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடு வந்தால் காவேரி அந்த டேமு வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குது. ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த இங்கே மாயனூர் வந்துட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சுற்றி பார்க்குறதுக்கான ஏரியா கொஞ்சம் நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அதாவது ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, இதில் வந்து ஒரு கல்லில் அஞ்சு மாங்கான்னு நினச்சிக்கோங்க. ஒரு அஞ்சு மா விதமான இடங்களை வந்து உங்களுக்கு சுற்றி பார்க்குறதுக்கான சான்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே அந்த லைட்லாம், ஐயோ திடீர்னு அந்த பேர் எனக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது, அந்த லைட் பேர். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக ஒரு அரண்மனையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குது. ஸோ சரி ஓகே, அங்கே ஸ்டெப்ஸ்லாம் இருந்துச்சா, சரி ஏறி மேலே இருந்து அந்த ஃபுல் வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஏறினேன். ஸோ ஏறி பார்க்குறதுக்கு உண்மையாலுமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருந்துச்சு அந்த வியூ. ஸோ எப்படி சொல்கிறது, இந்த ஒரு மாளிகையில் அந்த ஸ்டெப்ஸில் நின்று ஃபுல்லாக பார்ப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு ஃபீல் தான் பார்த்துட்டிங்கன்னா இருந்துச்சு. அந்த கால ஒரு மாளிகையில் ஏறி நின்று பார்த்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ அப்புறமேட்டுக்கு சுற்றிலும் ஓவரால் பார்த்தேன், எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வீடியோஸ்லாம் எடுத்துட்டு சரி ஓகே இறங்கலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஏறுறதை ஏறிட்டேன். ஆனால் இறங்குறது ரொம்ப கஷ்டம். நான் ஏறுறதுனால அங்கே விசேஷத்துக்கு வந்திருந்த நான் ரெண்டு மூணு குட்டீஸுங்களும் வந்து ஏறிட்டாங்க என் கூட. அவங்களாம் பயம் இல்லாமல் இறங்குனாங்க, எனக்கு வந்து ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியாக இறங்கி வந்துட்டேன். வந்துட்டு இங்கே பாருங்கள், ஃபைனலாக ஓவரால் வியூ உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து அதுக்கப்புறமே ஒரு ரெண்டு டைம் போயிட்டேன். இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் என் பாப்பாவை கூட்டிகிட்டு ஒரு டைம் போனேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒரு அக்காவை கூட்டிகிட்டு ஒரு டைம் போனேன். ஸோ அப்பையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா வந்து இந்த தேர், அதுக்கப்புறம் குதிரை வண்டிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ இந்த வியூ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வெளியில் அந்த கோவிலை விட்டு வெளில வந்தோடனே இந்த ஜூஸ் கடை இருக்குதா, சரி ஓகே ஒரு ஜூஸையும் குடிச்சிடலாம் சொல்லிட்டு நானும் அம்மாவும் உட்காந்து குடிச்சிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோக்களை பார்க்கலாம். பாய்.